வணக்கம் அன்பர்களே. நூற்றி எட்டு நாட்கள் நூற்றி எட்டு பயிற்சி. குறி சொல்ல கருப்பன் மந்திரம், கருப்புசாமி மந்திரம் கேட்டிருந்தீங்க இல்லையா? இது எந்திரம் இல்லாத மந்திரம். இந்த மந்திரத்தை பார்த்திங்கன்னா முக்காலம் உணர்ந்து குறி சொல்லலாம். கருப்பில் நிறைய இருக்குது. மாசிபுரி எண்ணெய், பதினெட்டாம் படி கருப்பு, சங்கிலி கருப்பு, மலையாள கருப்பு, உசுரடி கருப்புன்னு சொல்லிட்டு நிறைய கருப்பு சுவாமிகள் இருக்காங்க. கருப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பேராசை இருக்கக்கூடாது. சரியாக நம்ம நம்பி வந்தவங்கள காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தெய்வம், காவல் தெய்வமாக இருக்கக்கூடியது. அப்படி இருக்கக்கூடிய இதில் அதிகமாக அந்த வருள் வாக்கு சொல்லக்கூடியவங்க பேராசைப்பட்டு சில இதெல்லாம் பண்ணுறவங்களுடைய அவங்களோட இறுதி பயணம் அப்படிங்கிறது வந்து மிக கொடுமையாக இருக்குது. அந்த வாக்கு சொன்னவங்களோட இறுதி பயணம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் பார்த்துருக்கேன் கண் கூட. அதுவே வாக்கு அவங்க நம்பி வந்துட்டோமா, வாக்கு சொல்லிட்டோமா, ரைட் ஓகே அவ்வளோதான், உனக்கு என்ன தோணுதோ செய்ப்பா அப்படின்னு சொல்லிட்டோம்னா நம்ம ஒரு பத்து ரூபா தான் அவங்ககிட்ட வாங்கலான்ட்டு இருந்திருப்போம். அதே கருப்பனாக ஒரு மனசில் தோணி செய்யணும்னு நினச்சிருந்தாருன்னு வைங்களேன், நிறைய செய்வார். அது மாதிரி நிறைய இருக்குது. இந்த பூஜையை பார்த்திங்கன்னா இருபத்தொரு நாள் முறையாக பூஜை இருந்து பூஜை செய்யணும். விரதம் இருக்கணும். எந்த ஒரு இதுக்கும் விரதம் தெரியும் இல்லைங்களா? விரதம்னாலும் பீடி சிகரெட்டு எந்த விதமான தீய பழக்கங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. மனைவிமார்கள் இந்த மாதிரி இருந்தாலும் இந்த இருபத்தொரு நாள் தனி அறையில் இருந்து கருப்பனை நினச்சி இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணணும். சரிங்களா? படையல் அப்படின்னு பார்த்திங்கன்னா பழம், சுருட்டு, அவல், பொரி, கடலை, பச்சரிசி சாதம் கூட வச்சு சாமி இது பண்ணலாம். ஒரு வேளை சாப்பிட்டு இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். முக்காலத்தையும் உணர்ந்து சொல்லலாம். எதுக்காக வந்திருக்காங்க, என்னத்துக்காக நம்மளை பார்க்க வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக புள்ளி வச்ச மாதிரி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம்தான். இதுக்கு அதிகபட்சமான வேஷ்டி இதெல்லாம் பார்த்திங்கன்னா கருப்பு வேஷ்டியை கட்டிக்கலாம். சரிங்களா? மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் ரீம் ஐயும் கருப்பு சுவாமியே நமக, இதான் மந்திரம். இப்போ ஒன்றும் இல்லை, ஓம் ரீம் ஐயும் சங்கிலி கருப்பா நமக அப்படின்னு எந்த தெய்வத்துடைய பேரையுமே நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை கருப்பு சாமின்னு பொதுவாக கூட நம்ம அதை பயன்படுத்தி வரலாம். இந்த மந்திரத்தை முறையாக இருபத்தொரு நாள் விரதம் இருந்து பச்சரிசி சாதம் சாப்பிட்டு விரதம் இருந்து வரும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த முக்காலம் சொல்லக்கூடிய சக்தி வல்லமை கிடைக்கும்.
ஆனால் அதான் சொல்லியிருக்கோம் இல்லையா, பேராசைப்பட வேண்டாம். உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை இந்த கருப்பன் கொடுப்பான். கருப்பனை முழுமையாக நம்பி இருந்தீங்கன்னா உங்களையே எந்த அளவுக்கு வெளி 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 உலகத்தை காட்டணுமோ அது மாதிரி காட்டுவார். சரிங்களா? சேனல் பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பைரவா சரணம்.